அன்பார்ந்த தமிழக மக்களே, தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நம்பிகளே, தமிழக மக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மதுரை மாநாட்டில் சிங்கத்தின் கர்ஜனையை மதுரையில் கேட்டோம். செப்டம்பர் இந்த மாதம் தமிழகம் எங்கும் கேட்க நமது மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அண்ணன் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளிவந்துள்ளது. தமிழ்நாடே காத்து கொண்டிருக்கின்றது. அன்றைய காலகட்டத்தில் எதற்காக திராவிட அரசியலை நம் முன்னோர்கள் கொண்டு வந்தாரோ அதனை இன்று நிலைநிறுத்த போராடி கொண்டிருக்கும் தமிழ்தாயின் தலைமகன் அண்ணன் விஜய் அவர்கள் ஒருவர் என்பதே தமிழக மக்களும் நாங்களும் அறிந்ததே. இன்று பல்வேறு கட்டுப்பாடுகள் விதித்து மாநாடு நடக்கும் பொழுதும் சரி, பிரச்சார கூட்டங்கள் நாங்கள் நடத்தும் பொழுதும் சரி, பல்வேறு கட்டுப்பாடுகள் விதித்து அதனையும் மீறி மக்களிடம் ஊழலற்ற உண்மையான அரசியலை கொண்டு செல்வதற்கு நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் அண்ணன் விஜய் கூறியது போல தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டும் இத்தனை கட்டுப்பாடுகள் விதிப்பது ஏன்? காரணம் என்ன? அதற்கான விளக்கத்தை சொல்லுங்கள். எங்கள் அண்ணன் கூறியது போலதான் கூற வேண்டும். காற்றை தடுத்தால் புயலாக மாறும், புயலை தடுத்தால் சூறாவளியாக மாறும். அது ஏற்கனவே மாறிவிட்டது, மாறிக்கொண்டு இருக்கின்றது. அரசியல் களம் இன்று ஒருவரை உற்று நோக்கி ஒருவர் கூறும் வார்த்தைக்கு பல்வேறு தரப்பிலிருந்து கண்டனங்களும் அவமரியாதை சொற்களும் பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, அப்பொழுதே மக்களுக்கு புரிந்துவிட்டது. இன்று அரசியல் களத்தின் மாற்றக்கூடிய ஒரே தலைவர் ஒருவர் என்றால் அது எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தான் என்று. ஆகவே நாங்கள் கூறிக்கொள்வது என்னவென்றால், தயவு செய்து மக்களிடம் மக்களுக்காக நேர்மையான அரசியலை கொண்டு செல்லும் எங்கள் அன்பு தலைவர் பாசத்திற்குரிய அண்ணன் அவர்களை தயவு செய்து மக்களை சந்திக்க விட அனுமதியை நியாயமான முறையில் வழங்குமாறு இந்த பதிவில் திருப்பத்தூர் கிழக்கு மாவட்டத்தின் செயலாளர் நவீன் அவர்கள் மற்றும் இணைச் செயலாளர் சரவணன் அவர்கள் மற்றும் நகர ஒன்றிய ஊராட்சி அனைவரின் சார்பாகவும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.